எடப்பாடி பழனிசாமி கையெழுத்திட்ட அதிமுக ராஜ்யசபா வேட்பாளர்களின் வேட்பு மனுக்களை ஏற்கக்கூடாது என்று வழக்கறிஞர் புகழேந்தி தேர்தல் ஆணையத்தில் முறையீடு செய்துள்ளார். அதிமுகவின் முன்னாள் செய்தி தொடர்பாளரான புகழேந்தி அளித்துள்ள இந்த மனு அக்கட்சியின் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஏஐடிஎம்கேலிருந்து ரெண்டு கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அந்த மனு மீது பரிசீலனை செய்யப்படுகிறது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சில தொலைக்காட்சியில பரிசீலனை முடிஞ்சிச்சு ஏற்றிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. That is totally wrong. 12ஆம் தேதி தான், 12th தான் வித்ட்ராயல் முடிஞ்சுதான் உங்களுக்கு தெரியும், என்னோட உங்களுக்கு தெரியும். வித்ட்ராயல் முடிஞ்சுதான் அது நோட்டீஸ் போர்டில் ஒட்ட முடியும். இப்போ எந்த மனுவையும் யாரும் ஏற்றுக்கல. அவங்க காலையில் வந்த உடனே மிஸ்டர் சூரியமூர்த்தி ஃபர்ஸ்ட் வந்தார். உள்ளே போன உடனே அவங்க விடலை. அப்புறம் நான் பொறுமையாக அதை திங்க் பண்ணி கேட்டேன். ஆமாம் 12th தான் நாங்கள். அப்புறம் இந்த தேர்தல் அதிகாரி மிஸ்டர் சுப்பிரமணியம் IAS பல பதவிகளை வகித்தவர், இப்போ தேர்தல் ஆணையாளராக இங்கே தேர்தல் நடத்துகிறார். அவர் நான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு உங்களுக்கு பொறுமையாக கேட்குறேன். ஆகவே அதை போய் ரெண்டு கேண்டிடேட் மேலேயும் அதே மாதிரி இவரும் கொடுத்துட்டார் சூரியமூர்த்தியும், ரெண்டு கேண்டிடேட் மேலேயும் இவர்கள் மனுவை நிராகரிக்க வேண்டும், இந்த மனுக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர்களோட எனக்கு ஒன்றும் தகராறு இல்லை, அவர் கட்சிக்காரங்க நண்பர்கள் விடுங்க, அதை பற்றி நான் வரல. பழனிசாமிக்கு அஇஅதிமுகவுடைய வேட்பாளர்கள் என்று சொல்வதற்கு அதிகாரம் இல்லை. அதை தான் நான் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கேன். சுப்ரீம் கோர்ட் வந்து ஈரோடுடைய பை எலெக்ஷனுக்கு 98 ஈரோடு பை எலெக்ஷனுக்கு ஒரு பிரசிடியம் சேர்மனை போட்டது உங்களுக்கு நான் நினைவு இருக்கும். தமிழ் மகன் ஹுசேன் அவர் தான் பிரசிடியம் சேர்மன். அவரை போட்டாங்க. ஏன் போட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, Mister O Panneerselvam coordinator, joint coordinator dispute problem இருந்ததால நீங்க ரெண்டு பேரும் சைன் பண்ணக்கூடாது, நடுவுல ஒருத்தரை போடுங்க, உங்க பிரசிடியம் சேர்மனை போட்டுக்கோங்க, அவர் இந்த தேர்தலை நடத்தட்டும், இந்த ரெட்டலையை பயன்படுத்திக்கோங்க. ஆனால் Erode election beyond, not beyond that இருக்கு, ஆர்டர்ல இருக்கு சுப்ரீம் கோர்ட். அதுக்கு பின்னாடி இதை இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடாது, அதுக்கு பின்னாடி இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடாது, ஆர்டர்ல இருக்கு, நீட்டா இருக்கு. இதை வந்து இது மற்றதுக்கு பயன்படுத்தக்கூடாது, ஈரோடோட அது முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்த பின்னால் நடந்து முடித்த நாடாளுமன்ற தேர்தலில் ரெட்டலையை தூக்கி எலெக்ஷன் கமிஷன் தப்பா கொடுத்துச்சு. I beg that election commissioner Chief Election Commissioner and submitted all the evidence. அப்பதான் அவர் ரியலைஸ் பண்றார் தப்பு பண்ணிட்டோம். So later I move the contempt also through the Delhi High Court, still pending. மறுபடியும் ஒரு கண்டெம்ட் பெட்டிஷன் மூவ் பண்ணி வச்சிருக்கேன், அது வருது. இங்க என்னாச்சு, இங்க ஒரு கேஸ் போட்டு சூரியமூர்த்தி போட்ட பெட்டிஷன்ல அந்த ஸ்டே வெக்கேட் ஆச்சு. அதுல என் பேர் மேலேயே இருக்கும். நீதியரசர் சுப்பிரமணியம் பார்த்து பூராத்தையும் கேட்டு தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் இல்லை என்று சொன்னது அவர்கள், அதிகாரம் இருக்கிறது ஆனா 50 இல்லைன்னு சொன்னது நாங்க. ஆகவே அவங்க டெல்லியில இருந்து லாயர்லாம் கூட்டு வர வச்சு ஆர்கியூ பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஃபைனலி அது மேல டிசிஷன் எடுத்து ஸ்டேவை வெக்கேட் பண்ண சொல்லி இதை விசாரிக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டார் நீதியரசர். அந்த விசாரணை போய் கொண்டிருக்கிறது. நாங்கள் விசாரணையை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு பக்கம் இதை திருப்பியும் பழனிசாமி சொன்ன கேண்டிடேட் கொடுத்தா அஇஅதிமுகன்னு சொல்லல, பழனிசாமி அஇஅதிமுக வேட்பாளர்கள் அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தக்கூடாது. இது வந்து ஏஏ பிபி ஃபார்ம்ல சைன் பண்றதுக்கு அதிகாரம் பழனிசாமிக்கு இல்லை. சிவில் சூட் என்னைக்கு முடியுதோ அன்னைக்கு தான் அதிகாரம் வரும். அன்னைக்கு தான் யார் இதனுடைய அத்தாரிட்டின்னு தெரியும். That is pending the before court, civil court. அதை வந்து அந்த அப்பதான் முடியும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. மீறி கொடுத்தா violation of the Supreme Court. அதை பண்ணாதீங்க அந்த தப்புன்னு சொல்லி நான் இந்த தேர்தல் ஆணையர் சுப்ரீம் சார்கிட்ட எல்லாத்தையும் விவரமா சொல்லிட்டேன். I appeal to our honourable Archana Patnaik IAS, please do the justice. நீங்க அவங்க சொல்லணும்னா வெயிட் பண்ணாதீங்க. இது இந்திய திருநாட்டில் பெரிய பெரிய ஆளுங்களுடைய மனுவை எல்லாம் ஆர்ஓ என்கின்ற அதிகாரி ரிஜெக்ட் பண்ண சரித்திரங்கள்லாம் உண்டு. நான் பேர் சொல்ல விரும்பல. So I appeal to the Archana Patnaik, please நீங்க நியாயமாகவும் நேர்மையாகவும் நடந்துக்கோங்க. இந்த கேட்கறது டெல்லியில கேட்கறது அப்படி தூக்கி போடுறதுலாம் அது முறையாகவும் நியாயமாகவும் இருக்காது. எங்களை அவமானப்படுத்தினா பரவாயில்ல, நாங்க அவமானப்பட தயார். உச்ச நீதிமன்றத்தையே அவமானப்படுத்தினால் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. 12th தான் அந்த ரிசல்ட் வரும்.